தமிழ்நாட்டுல எந்தவித எக்ஸாமே எழுதாம மெட்ரோ ரயில் டிபார்ட்மெண்ட்ல வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி தினசரி வரக்கூடிய அரசு வேலைகளை தெரிஞ்சுக்க நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மெட்ரோ ரயில் டிபார்ட்மெண்ட்ல இருந்தா இந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பல்வேறு வேகன்சிஸ் வந்து இருக்கு. டெக்னீஷியன் கேட்டகரியில பணிகள் வந்து கொடுத்திருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பத்தாவது பன்னெண்டாவது தேர்ச்சியுடன் ஐடிஐ முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயதுல இருந்து முப்பத்தி மூணு வயதுக்குள்ள இருக்கணும். சேலரி உங்களுக்கு இருபத்தாறாயிரத்தி அறுநூத்தி அறுபதுல இருந்து சேலரி வந்து இருக்கும். இந்த ஜாபுக்கு எக்ஸாம்ஸ் கிடையாது, இன்டர்வியூ மூலமா செலக்ட் பண்றாங்க. ஒர்க் லொகேஷன்ஸ் நம்ம தமிழ்நாட்டுல சென்னை, மதுரை, கோயம்புத்தூர்ல தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்கும். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்றதுக்கு நம்ம பயோல இருக்க இந்த லிங்க் டச் பண்ணா தமிழ்நாட்டில் மெட்ரோ ரயில் வேலைவாய்ப்புன்ற ஒரு போஸ்ட் இருக்கும். அந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த ஜாபை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் இருக்கும். அண்ட் கீழே பாட்டம்ல உங்களுக்கான இன்டர்வியூக்கான டீடைல்ஸ் வந்து இருக்கும். ஸோ செக் பண்ணி உடனே அப்ளை பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.